அதை டிக் பண்ணி எடுக்கிறேன். ஸோ இப்போ இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இந்த முஸ்லிம் சகோதரர்கள் அநியாயமாக மேபி அப்பாவிகளாக சிறைப்பட்டு கொண்டிருக்கின்ற 20 வருஷத்துக்கு மேல சிறையில் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த முஸ்லிம்களுக்காக குரல் கொடுப்பது. நிறைய அசோசியேட் நிறைய இந்த கட்சிகள் வந்து இது தொடர்ந்து குரல் கொடுத்தாலும் இன்னும் வந்து இந்த மக்கள் அந்த அந்த 20 வருஷமா இருந்தாலும் அப்படியே அதை அந்த சிறையிலேயே அவங்க காலம் கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஸோ நீங்க வந்து இந்த 5 வருடங்களிலே ஆக்கப்பூர்வமாக செய்த விஷயங்கள் என்ன? அது சம்பந்தமாக ஏதாவது ஒரு ஹோப் இருக்குதா? அதாவது இப்ப அடுத்த இந்த தடவை முடியல அப்படின்னாலும் அடுத்த தடவையாச்சும் ஏதாவது பண்ண முடியும் அப்படிங்கிறாப்ல.
நேரம் இல்லைங்கிறதுனால நீங்கள் கேள்வி கொஞ்சம் சுருக்கிக்கிறது நல்லதா இருக்கும். என்னன்னு சொன்னா, மிக அதிகமாக சட்டமன்றத்திலே சிறைவாசிகளுடைய விடுதலைக்காக நான் பேசியிருக்கின்றேன். நானும் முக்குலத்தோர் புலிப்படையுடைய தலைவர் அண்ணன் கருணாஸ் அவர்களும், தமிழக கொங்கு இளைஞர் பேரவையுடைய தலைவர் அண்ணன் தனியரசு அவர்களும் இணைந்து இதற்காக பல போராட்டங்களை, கருத்துக்களை, உரைகளை நாங்கள் சட்டமன்றத்தை நடத்தியிருக்கின்றோம். அதனுடைய விளைவாகத்தான் 1500க்கும் மேற்பட்ட ஆயுள் தண்டனை கைதிகள் முன் விடுதலை பெற்று இன்று சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 1500க்கும் மேற்பட்ட கைதிகள். பேரறிவாளனுக்கு பரோல் கிடைத்ததற்கு காரணம் எங்களுடைய போராட்டங்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே போன்றுதான் அந்த முஸ்லிம் கைதிகள், குறிப்பாக இந்த வெடிகுண்டு வழக்கிலே கைதாக இருக்கக்கூடிய கைதிகள் 20 வருடத்தை கடந்திருக்கிறார்கள், நோயாளிகளாக மாறிவிட்டார்கள். அவர்களை விடுவிகளுக்கு தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறேன். கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக கூட ஒரு மிக முக்கியமான ஒரு அமைச்சரிடம் நான் அலைபேசியை தொடர்பு கொண்டு அதை பற்றி பேசினேன். அவர் சொன்னது, நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், ஆனால் கவர்னர் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறார். பேரறிவாளனுடைய விடுதலை பாதிக்கப்படுவதற்கும் அதுதான் காரணமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அவருடைய விடுதலையை நீங்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்துறீங்க, நாங்கள் கவனத்தில் கொண்டு சொல்றாங்க. தொடர்ச்சியாக நான் பேசி வந்திருக்கிறேன். ஒன்று, கவனம் மாற வேண்டும், அல்லது கவர்னருடைய மனது மாற வேண்டும். இப்போது இல்லாவிட்டாலும் அடுத்த முறை ஆட்சி அமைந்தாவது இவருடைய விடுதலை சாத்தியம் இருக்கிற சூழலும் இருக்கிறது. இதற்கு எந்த இடையூறும் வராத அளவுக்கு அவற்றை நாம் வந்து கவனத்தில் கொள்ள விரும்புகின்றோம். தொடர்ந்து போராடுவோம், வாதிடுவோம். அவருடைய விடுதலைக்காக சமரசமற்ற முறையிலே நாங்கள் உழைப்போம். அவருடைய விடுதலை மட்டுமல்ல, அன்பு சகோதரி பேரறிவாளன் உள்ளிட்ட 7 தமிழர்களுடைய விடுதலை, இன்னும் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த ஜாதி மத கலவர வழக்குகளிலே சிறையிலே வாடி தண்டனையை பெற்று இயலாமையால், முதுமையால், நோயால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் அனைவருடைய விடுதலைக்காக நாங்கள் தொடர்ந்து